உடுமலையில் உள்ள ஒரு வித்தியாசமான கடை. கை கழுவக்கூடிய பேசின் இது. உட்கார்ந்து ஓய்வெடுப்பதற்கு அக்குபஞ்சர் போன்ற கற்களால் பதிக்கப்பட்ட இருக்கைகள். தொலைதூர பயணம் மேற்கொள்பவர்கள் இங்கே சிறிது நேரம் அமர்ந்தால் உறங்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு அடர்த்தியான ஒரு நிழலும் வித்தியாசமான கற்களை கொண்டே டேபிள், இருக்கைகள், மேசை.
தண்ணீர் அருந்தும் குடுவையை கூட வித்தியாசமாகவே வைத்திருக்கிறார்கள்.
உள்ளிருந்து பார்த்தால், வெளியிலிருந்து உள்ளே பார்க்கும் பொழுது தோன்றுகின்ற தோற்றம் இது. இது உணவகம், இது தேநீரகம். நுழைவிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அலங்கார தொட்டி. இது தேநீரகம், இது உணவகம். உணவகத்தின் நுழைவாயில் கூட சற்று வித்தியாசமாகவே உள்ளது. வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை ரசிக்கலாம். நன்றி.